ரொம்ப பெருமையா இருக்குதுங்க பாக்குறதுக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி முதலமைச்சர்லாம் கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டம். சிஎம் வந்ததுல இருந்து எந்த ஒரு குறையும் இல்லாத செஞ்சுனுக்கிறாரு மக்களுக்கு. எந்த ஒரு நிகழ்ச்சி, எந்த ஒரு ஆபத்துனாலும் அந்த அட்டன் டைம்ல நிக்கிறாரு, அட்டன் டைம் முடிச்சு கொடுக்குறாரு. இவ்வளவு செஞ்சிருக்காரு. அவரு கூட என்ன இன்னும் தான் அவர் ஆக்ஷன் எடுக்கிறாரு. இன்னும் இது பத்தாது, இன்னும் கூட நான் வந்து விசாரணை பண்ணி அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சிபிஐ பண்ணி தரேன்னு இருக்காரு. அதுவும் இல்லாத வந்து அவங்க அடிச்ச போலீஸ்காரங்களே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கு வேலையும் போயிருக்குது. இதை விட இன்னும் அந்த அந்த குடும்பத்துக்கு என்ன தேவை எல்லாமே அவர் செஞ்சிருக்கிறாரு. இதை விட ஒரு முதலமைச்சர்னா எங்க சாத்தான் குளத்துல போன ஆட்சியில இருக்கும்போது ஒரு அப்பா புள்ளைய அடிச்சாங்க. என்ன செஞ்சாரு எடப்பாடி? ஒண்ணுமே செய்யலையே. அந்த ஆட்சிக்கு அந்த ஆட்சிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குதுங்க. அது தரமட்டமான ஆட்சி அது. இது சிஎம் இந்த ஆட்சி வந்து எங்களுக்கு எந்த குறையுமே கிடையாது. நல்ல ஆட்சி இது. இனிமே இந்த ஆட்சி தான் வரணும். இதை தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். இந்த மாதிரி சிஎம்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
இது தப்பு. சும்மா சும்மா எக்கா இதுங்களுக்குள்ளேயே கோளாறு பண்ணிக்கிறதெல்லாம் தப்பு. அதே போல போனுக்கு வந்து போனீங்களே, போனு ஒரு புள்ளைக்காரனை கேட்டாங்க, ஒரு அப்பங்காரனை கேட்டாங்களா, புள்ளைக்காரன் போய் அடிச்சாங்களா, அது யாருன்னா கேட்டாங்களா? புள்ளைக்காரனும் சாவடிச்சிட்டாங்க, அப்பனையும் சாவடிச்சிட்டாங்க. அப்போ அந்த குடும்பம் என்ன ஆச்சு? இவங்க என்ன உதவி பண்ணாங்க? அவங்க என்ன போனாங்க? ஒண்ணுமே பண்ணலையா? அப்போ அதை செய்ய வேண்டியதானே. அப்பனும் புள்ளி சாவடிச்சாங்களா அந்த ஊர்ல? அதெல்லாம் சும்மா கதை. அவங்கெல்லாம் போராட்டம் பண்றதெல்லாம் சும்மா கதை. எல்லாம் இவங்களை பண்ணுறது என்னத்துக்கு? இதெல்லாம் என்ன தேவையில்லாத விஷயம். இது என்னத்துக்கு போராட்டம் பண்ணணும்? எதுக்கு பண்ணணும்? எதுக்கு பண்ணணும் சொல்லு பார்ப்போம். தப்பு செய்தாரு, மன்னிப்பு கேட்டாரு முதலமைச்சர். இவங்க என்னத்துக்கு எதிர்கட்சிங்க என்னத்துக்கு ஓட்டு எலெக்ஷன் நேரத்தில் சும்மா ஒரு வித்தை காட்டினுக்கிறாங்களா அவங்க? அதெல்லாம் சும்மா கதைங்க.
மடியில கனம் தான் பயம் இருக்குன்னு சிஎம் கிட்ட எது கொடுத்தாலும் செய்யற அளவுக்கு அவர் தான் அந்த கண்டனத்துக்கு எத்துன்னு போறாருல. சிபிஐ தனியா வைக்கணுன்றாரு, டைட் பண்ணணுன்றாரு, அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணணுமோ பண்ணணுன்றாரு, என்ன தப்பு அதுக்கு நடவடிக்கை எடுக்கணுன்றாரு. அவரு இல்லைன்ற ஆர்குமெண்ட் பண்ணல. சிஎம் ஸ்பீடா பண்றாரு. துப்பாக்கி சூடாலாம் ஆச்சு, அது இந்த அளவுக்கு எதிர்கட்சி அது பண்ணி கொடுக்கலையா, இது போல பேசலையா. சிஎம் இந்த அளவுக்கு முடிவு எடுக்கிறாருன்னா பெரிய விஷயம் இல்ல. 48 மணி நேரத்துல இவ்வளவு பண்ணி கொடுத்துக்கிறாரு. அவரு 400 மணி நேரம் கொடுத்திருந்தா கூட எதிர்கட்சி பள்ளி அன்னைக்கு துப்பாக்கி சூடலாம் தொச்சி போட்டு வேலையை பார்த்தாங்கல்ல. இது ஒரு காரணம் சொல்லி பேசினா வளர்ந்து தானே இருக்கும். அவர் அத்த ஸ்டெப் நான் பண்ணி போறாருல, சிபிஐ போட்டாங்கன்றாங்க. அவங்க குடும்பத்துக்கு என்ன போய் சேர்ந்தா நல்லா இருக்குமோ அதை ஓசிக்கிறதுல இருக்கிறார் சிஎம்.
அது கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கான். இதுக்கு முன்னே சாத்தான்குளத்துல அப்பா புள்ளி 2 பேரும் கொன்னாங்களா, அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? 13 பேரை குருவி சுடுற மாதிரி சுட்டு கொன்னுட்டு நான் டிவியில பார்த்தேன் தெரிஞ்சுன்னு, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு முதலமைச்சர், அதெல்லாம் ஒரு கிராமத்து உள்ள ஒருத்தர் ஒரு சிலர் இது மாதிரி ஒரு தப்பு பண்றாங்கன்னா அது ஒரு காதுக்கு வந்தோடனே இவ்வளவு பெரிய நடவடிக்கை எடுத்தது பெரிய விஷயம். இவரை மாதிரி நான் டிவி பார்த்தேன்னு சொல்லலை, இல்லை அமைதியா வாய முடின்னு மௌனமா இல்லை, இது வரைக்கும் எந்த இதுக்காக இவர் போய் மன்னிப்பு கேட்டிருப்பாரா? எடப்பாடி இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டது கிடையாது. இதை வந்து இப்போ தேவையில்லாத, அதாவது இவங்களுக்கு வேலை வெட்டி இப்போ கிடையாது. எந்த ஒரு விஷயம் கிடைக்குதோ அதை எடுத்து வச்சுக்கின்னு எதனா ஊதி பெருசாக்கி பலூன் மாதிரி வெடிக்க வைக்கணும்னு பார்க்குறாங்க. அது நடக்காது. மக்கள் எல்லாம் இப்போ டிவி பார்க்குறாங்க, தெளிவாக இருக்காங்க, படித்த மக்கள் அதிகமாகிட்டாங்க. இவங்க பண்ணுறது இவங்களே தான் கிண்டல் பண்ணுவாங்க. எல்லாம் எலெக்ஷன் ட்ரெண்டு தான். என்ன பண்ணாலும் ஒன்றும் தெரிய போகிறது இல்லை, ஒன்றும் பெருசாக ஆக போகிறது கிடையாது. அவங்க மாட்டின ஏதோ ஒன்று பண்ணணுமே, சும்மா இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க.
நான் இது வரையும் பேப்பர் தினசரி பேப்பர் பார்க்குறேன், ஃபோன் பார்க்குறேன், வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு எல்லாமே நான் பார்க்குறேன். இது வரையும் எந்த முதல்வரும் எந்த அளவுக்கு நான் பண்ணி நான் பார்த்ததில்லை. ரெண்டாவது வந்து இந்த முதல்வரே நேரடியாக வந்து தாயார்கிட்டையும் அந்த தம்பிக்கிட்டையும் நேரடியாக பேசி வேலைக்கு வேலை, 3 சென்ட் நிலம் பிளஸ் வந்து பணமும் கொடுக்குறேன்னு இருக்கிறாரு. இந்த அளவுக்கு யாரும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது, அதை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இல்லை. வருஷ கணக்காக இழுத்துன்னு போச்சு, கேஸ் மேல கேஸ் இழுத்துட்டு போகுது. அதே மாதிரி பென்னிக்ஸ் அப்பா பையன் 2 பேர் இது பண்ணாங்க அந்த சாத்தான் குளம், அதுவும் வந்து வழவழன்னு இழுத்துன்னு தான் போதே தவிர இது எந்த ஒரு முடிவும் இல்லை. அவங்க பேரண்ட்ஸ் வந்து சிபிசிஐடி கேட்டதுக்கு இவர் அதோட மேல் துறையில இருக்கிறவங்களுக்கு இவர் பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு, சிபிஐக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறாரு. இந்த அளவுக்கு ஒரு முதல்வர் வந்து முன்னின்று பண்றது பெரிய விஷயம். அதுவும் நேரடியாக முதல்வர் இதுலயும் நான் தொலைபேசியில பேசி நான் இதுலயும் எந்த ஒரு சம்பவத்திலும் நான் பார்த்ததில்லை. இதுலயும் எனக்கு ஒரு 47 வயசு ஆகுது, நானும் பார்த்துருக்கிறேன், எவ்வளவு மீட்டிங் கட்சி கிட்சி எல்லாம் பார்த்துருக்கேன். எந்த ஒரு நேரடியா இந்த அளவுக்கு ஒரு முதல்வர் வந்து இருந்து வேலை பார்த்தது நான் பார்த்ததே இல்லை. இதெல்லாம் பண்றது எதிர்கட்சியில போய் எதிர்கட்சி அண்ணாமலை இதெல்லாம் வந்து பிஜேபி எல்லாமே ஒரு கூட்டா சேர்ந்துக்கிட்டு இவங்களை வந்து டார்கெட் பண்றாங்க. இது முழுக்க முழுக்க வந்து இந்த வந்து நல்லாட்சியை கெடுக்கிறதுக்காகவே பண்ற சூழ்ச்சி தான் இது எல்லாமே காரணமே தவிர இதை வந்து ஏதாவது தமிழ்நாடு மேலும் முன்னேறக்கூடாதுன்றது எதிர்கட்சி பிஜேபி இதுமாரி ஒரு சில கூட்டு அதிமுக இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டணியா வச்சு இவ்வளவு நாளா பிரச்சனை பண்ணாம தேர்தல் நெருங்க நேரத்துல பண்றப்ப இது ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்து பண்றாங்க. இது கூடுமானவரை தமிழக முதல்வர் ஐயா வந்து திறம்பட செயல்படுறது அவங்களுக்கு வந்து பொருட்களை உறுத்துது.